1 கிலோ கருப்பு உளுந்து வாங்கியிருக்கேன். அதை வந்து இப்போ இரும்பு சட்டியில் போட்டு வறுக்கலாம். 1 kg. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் போட்டுட்டு லேசாக சூடேறினோடனே சிம்மில் வச்சு வறுக்க போகிறேன். இப்போ நான் ஹையில் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உளுந்தம்பருப்பு எனக்கு இன்னும் சூடேறலை. கொஞ்சம் சூடேறினோடனே சிம்மில் வச்சுருவேன். இப்போ தொட்டு பார்க்குறேன், எனக்கு உளுந்தம்பருப்பு லேசாக சூடேறிடுச்சு. இப்போ நான் சிம்மில் வச்சுக்க போகிறேன். சிம்மில் வச்சுட்டு இப்போ நல்லா வறுக்கிறேன். கொஞ்சம் அடிக்கடி கிண்டி கிண்டி விடணும். கிண்டி கிண்டி விட்டால் தான் ஒன்று போல் எல்லாமே வறுபடும். சிம்மில் வச்சு கிண்டிகிட்ருக்கோம். ஒரு 3 மினிட்ஸுக்கு ஒருக்கா, 2 மினிட்ஸுக்கு ஒருக்கா அப்பப்போ வந்து வந்து கிண்டி விடணும். நல்லா அடியில் இருக்க அதெல்லாம் சேர்ந்து பரண்டு வர்ற மாதிரி நல்லா கிண்டணும். நான் கடைசியாக உங்களுக்கு எவ்வளோ நேரம் நான் வறுத்துருக்கேன், அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்பப்போ கிண்டி கிண்டி விட்ருக்கேன். இப்போ உளுந்தம்பருப்பு நல்லா இந்த மாதிரி செவந்துருச்சு. எனக்கு 1 ஹவரும் 20 மினிட்ஸும் ஆயிருக்கு. சிம்லேயே வச்சு ஃபுல்லாக கிண்டியிருக்கேன். நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதுமானது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த இரும்பு சட்டியிலே இதை விட்டுறணும் ஆறுறதுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டும் ஒரு 2 மினிட்ஸ் கிண்டி விடணும். அடியில் சூடாக இருக்கும், அதுக்காக லைட்டாக கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு இப்போ ஆற விட்டுருவோம். இது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக கிண்டி விட்டுட்டு வச்சுருந்தோம். இப்போ வேறு ஒரு கண்டெய்னரில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து சிம்மில் வச்சு 1 hour and 20 minutes வறுத்துருக்கேன். இப்போ நீங்கள் அந்த டைமை ஸ்டிக் ஆன் பண்ணிக்க வேண்டாம். பட் கலர், இந்த கலர் வரணும். அந்த டைமிங் நான் கொடுத்தது சும்மா ஒரு கெஸ்ஸிங்காக தான். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி இப்போ இதை ஆற வச்சுருக்கேன். ஆறினோடனே போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்துடுவேன். மாவு மில்லில் போய் மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம உளுந்தை வந்து நல்லா செவக்க வறுக்கணும், அதான் கான்செப்டு. நம்ம அடுப்போட சூடுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அந்த டைமிங் வேறுபடும். உளுந்தம்பருப்பு செவக்கணும், அதுதான். இப்போ வந்து நான் செவந்து வறுத்த உளுந்தை நல்லா மிஷின் மாவு மில்லில் போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பேர்ச்சம்பழத்தை கொட்டை நீக்கி எடுத்துக்க போகிறேன்.
இதை நான் பேர்ச்சம்பளம் எடுத்திருக்கேன். இதை மாதிரி பிரித்து இந்த கொட்டையை ரிமூவ் பண்ணிட போகிறோம். ரிமூவ் பண்ணி பேர்ச்சம்பளத்தை மட்டும் கலெக்ட் பண்ணிக்க போகிறோம். இது மாதிரி எல்லா பேர்ச்சம்பளமும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 200 கிராம்ஸ் ஆஃப் பேர்ச்சம்பளத்தை எடுத்து அதிலேருந்து கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு பாக்கி இதில் இரும்பு கடாயில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து அந்த பேர்ச்சம்பளத்தை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கிடணும். நம்ம இந்த பேர்ச்சம்பளத்தை நெய்யில் வதக்க வதக்க கொஞ்சம் அது இலக்கமாக ஆரம்பிக்கும். லைட்டாக நம்ம இதை லேசாக கொத்தி விட்டு கொத்தி விட்டு கிண்டிக்கலாம். லைட்டாக கொத்தி விட்டோம்னா தான் அது வந்து கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இந்த மாதிரி கொத்தி விட்டுக்கிடணும். ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே நல்லா இந்த மாதிரி இது பேஸ்டியாக அந்த மாதிரி இலக்கமாக நல்லா மாறிடும். இப்படி பேஸ்டியாக. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விடுவோம். இதை கொஞ்சம் இப்போ ஆற விட போகிறோம். இந்த உளுந்து மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்குது 125 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம பேர்ச்சம்பளத்து கூட போட்டு மாவு மாதிரி பிணைய போகிறோம். இப்போ நம்ம இதை பேர்ச்சம்பளத்து கூட போட்டு நல்லா பிணைஞ்சிட்ருக்கோம். நல்லா பிணைஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இதை இப்படி நம்ம உருண்டை பிடிச்சோம்னா நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆனோடனே நல்லா இந்த மாதிரி ஜெல்லாயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஜெல்லாகி நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். நம்ம கொஞ்சம் அந்த பேர்ச்சம்பளத்தை ஆற வச்சுட்டு மாவை போட்டு இப்படி பிணைஞ்சிருக்கோம். சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம நல்லா பிணையணும். பிணைஞ்சால் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். 125 கிராம்ஸ் ஆஃப் மாவு வந்து சரியாக இருக்குது. 200 கிராம் பேர்ச்சம்பளத்தை கொட்டை நீக்கிட்டு நம்ம சேர்த்துருந்தோம். இப்போ இதை மாதிரி வரும். இதை மாதிரி நமக்கு எத்தனை உருண்டைகள் வருதோ செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எந்நேரம் நமக்கு வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ உருண்டை தயார்.
இந்த மாதிரி உருண்டைகள் செஞ்சு நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு மாதம் வரைக்கும் இது கெட்டே போகாது. நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்து விடலாம். ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். அந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த உருண்டைகள் சத்தாகவும் இருக்கும், நல்லா ப்ரோட்டீன் நிறைஞ்சதாகவும் இருக்கும். அதே நேரம் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும்.
இந்த கடைசி ஒரு உருண்டை மட்டும் இப்படி உதிரி உதிரியாக இருக்கும், நமக்கு பிடிக்கவே வராது. உடனே நம்ம என்ன பண்ணணும், ஒரே ஒரு ஸ்பூன் நெய் அதில் இப்படி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ இதை உருண்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி இந்த கடைசி உருண்டையை இது மாதிரி நெய் ஊற்றி இப்படி பிடிச்சிடலாம். இந்த கடைசி 2 உருண்டைக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் நெய்யை ஊற்றி பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம உருண்டைகள் தயாராக இருக்குது.